போராட்டத்தால் காரைக்கால் பேருந்து நிலையம் வெறிச்சோடி காணப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க இருக்கலாம். பார்த்திபன் வணக்கம். அகவிலைப்படி உயர்வு, ஓய்வூதியம் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காரைக்காலில் என்ன நிலவரம், அது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் பார்த்திபன்.
போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை, பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் தொழிற்சங்கம் சார்பில் இன்று போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தின் காரணமாக காரைக்கால் பகுதியில் பேருந்துகள் இயக்கப்படாத நிலை இருக்கிறது. குறிப்பாக புதுச்சேரியின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய காரைக்கால் மாவட்டத்தில் தமிழக அரசின் பேருந்துகளை நம்பிதான் அதிக அளவில் இருக்கிறார்கள். புதுச்சேரியில் தனியார் பேருந்துகள் அதிக அதிக அளவில் இயக்கப்பட்டாலும் புது காரைக்கால் மாவட்டத்திற்குள்ளேயே இந்த பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. குறிப்பாக தமிழக பேருந்துகள் மட்டும்தான் காரைக்கால் மற்ற நகரங்களுடன் இணைக்கும் சேவையை செய்து வருகின்றன. இந்த நிலையில் காரைக்காலில் உள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனையிலிருந்து இயக்க வேண்டிய முப்பத்தி எட்டு பேருந்துகளில் வெறும் எட்டு பேருந்துகள் மட்டுமே இன்று இயக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து காரைக்கால் வரக்கூடிய பேருந்துகளும் சரிவர வரவில்லை. இதன் காரணமாக காரைக்கால் பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் இன்றி பொதுமக்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக புதுச்சேரி போக்குவரத்து கழகத்தின் சார்பில் நாகை காரைக்கால் இடையே இயக்கப்படுகின்ற ஒரு சில பேருந்துகளில் மட்டும் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. மேலும் இந்த போக்குவரத்து தொழிலாளர் வேலைநிறுத்தம் காரணமாக காரைக்காலில் வேலைக்கு வந்து வெளியே செல்லக்கூடிய நபர்களும் தற்போது செல்ல முடியாத ஒரு சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தனியார் பேருந்துகள் அதிக அளவில் பயணிகளை ஏற்றி வருவதனால் அந்த பேருந்திலும் முந்தி எடுத்து ஏற முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த காரைக்காலுக்கு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் வருகை தராததால் காரைக்கால் பகுதி மக்கள் மிகுந்த அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரயாஸ்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.